செங்குன்றம் கோணிமேடு குட் வேர்ட் பப்ளிக் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. சென்னை செங்குன்றம் அடுத்து பம்மதுகுளம் கோணிமேடு பகுதியில் உள்ள குட் வேர்ட் பப்ளிக் பள்ளியில் தேசிய கல்வி நாளை முன்னிட்டு அறிவியல் கண்காட்சி பள்ளி தாளாளர் ஜலாலுதீன் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. பள்ளி முதல்வர் ஜீனத் பர்வீன் முன்னிலை வகித்தார். இதில் சிறப்பு விருந்தினர்களாக இந்துஸ்தான் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி அறிவியல் தலைமைத்துறை தலைவர் டாக்டர் டென்னிஸ் அமிர்தராஜ், ஆத்திச்சூடி இன்டர்நேஷனல் நிர்வாக இயக்குனர் ஒய் ஜெயசுதா, ஆத்திச்சூடி இன்டர்நேஷனல் தலைமை நிர்வாக அதிகாரி பூர்ணிமா சந்திரபிரபு, அகாடமிக் கிட்ஸ் ஆஃப் இந்தியா ஒருங்கிணைப்பாளர்கள் ஹாசிகா சாந்தகுமார் ஆகியோர் கண்காட்சியை பார்வையிட்டு ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தனர். இந்த கண்காட்சியில் முப்பரிமாண காணொலி, ரோபோட்டிக், தண்ணீர் பாட்டில்களால் செய்யப்பட்ட rocket, Chandrayaan 3, solar system planet, rubber band car, எரிமலை, water cycle, earth our planet, balloon rocket போன்று மாணவர்களால் செய்யப்பட்ட பொருட்கள் கண்காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தது. இதனை பள்ளி மாணவர்களும் மாணவர்களின் பெற்றோர்களும் கோணிமேடு அருகில் உள்ள அரசு பள்ளி மாணவர்களும் வியப்புடன் கண்டு களித்து செய்முறை மாணவர்களை வெகுவாக பாராட்டினர். கண்காட்சி முடிவில் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் கதிஜா சமீரா அனைவருக்கும் நன்றி கூறினார்.
As the first small step towards saving rain, we need to reduce our energy contribution by turning
என் பேர் லோகேஸ்வரன். நான் வந்து இங்கே கோடிமேடு கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறேன். இங்கே வந்து குட்வர்ட் ஸ்கூலில் வந்து சயின்ஸ் எக்ஸ்போ நடத்துனாங்க. அங்கே வந்து பார்த்ததுல எனக்கு நியூட்டன்ஸ் தேர்ட் லாலாம் பிடிச்சிருந்தது. அங்கே ரொம்பவே எல்லாமே நல்லா பண்ணியிருந்தாங்க. நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்லாம் பண்ணியிருந்தாங்க. சந்திராயன் 3, அப்புறம் இந்த ஹைட்ராலிக் லிஃப்ட்டு, இந்த மாதிரி நிறைய பண்ணியிருந்தாங்க. எல்லாமே பிடிச்சிருந்தது எனக்கு. அப்புறம் அவங்க நிறையவே பண்ணியிருந்தாங்க. அதுக்கடுத்து இந்த சின்ன பசங்கள்லாம் கூட எல்லாமே நிறைய பண்ணியிருந்தாங்க. ஓஷன் பொல்யூஷன் அந்த மாதிரி நிறையவே பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது.
சொல்லிட்டு இந்த ஊர் பேர் சொல்லிட்டு.
குட் மார்னிங். என் பேர் வந்து ஜி தேஜஸ்ரீ. நான் இங்கே வந்து வெளிவாக்கம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளியில் கோணிமேடு அங்கே வந்து படிக்கிறேன். நான் வந்து 7th standard படிக்கிறேன். இங்கே வந்து குட்வேர்ட் ஸ்கூலில் சயின்ஸ் எக்ஸிபிஷன் நடத்துனாங்க. நாங்கள் வந்து இன்டர்வியூ பண்ண வந்து நல்லா எல்லாம் நல்லா இருந்தது. அங்கே நிறைய ஏர் பொல்யூஷன், சோலார் சிஸ்டம்லாம் நிறைய இருந்து அங்கேருந்து நாங்கள் எங்கள் ஸ்கூலில் கற்றுக்கிறத விட இங்கேருந்து பாதி எங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இது யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது எங்கள் ஸ்கூலுக்கும் நாங்கள் ட்ரை பண்ணி இன்னும் நிறைய காட்டுவோம். இங்கே நிறைய பார்த்தோம், நிறைய புரிஞ்சது, நிறைய எக்ஸ்பிளனேஷன் பண்ணாங்க. இதனால எங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நான் வந்து இங்கே குட் வேர்ட் பப்ளிக் ஸ்கூலில் வந்து 11th standard படிச்சுட்டு இருக்கேன். என் பேர் அங்கித். இங்கே வந்து இந்த ஸ்பெக்ஸா 2024 வந்து என்ன நடக்குதுன்னா வந்து நாங்கள் எல்லா தேர்ட்லேருந்து 12th படிக்கிற மாணவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா புது விதமான வந்து ஒரு விஷயங்களை வந்து இங்கே போர்ட்ரே பண்ணுறாங்க. என்னென்னலாம் போர்ட்ரே பண்ணுறாங்கன்னா ஸ்பேஸு, ராக்கெட்டு, அப்புறம் என்னது ரோபோட்டிக்ஸு, அப்புறமா வந்து எப்படின்னா எல்லா துறையிலையும் எப்படின்னா biology, chemistry, physics, electronical, robotics எல்லாத்துலயும் நாங்கள் வந்து இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டுருக்கோம். இப்போ வந்து ஜட்ஜஸும் வந்து எல்லாரையும் வந்து அப்ரிஷியேட் பண்ணிட்டு போயிருந்தாங்க. அப்புறம் வந்து நிறைய ஸ்கூல்ஸ் பக்கத்தில் இருக்க ஸ்கூல்ஸ் எல்லாம் வந்து எங்களை விசிட் பண்ணி வந்து எல்லாரையும் thank பண்ணிட்டுருக்காங்க. Thank பண்ணால் எப்படின்னா எங்களை அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. இது வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப ஊக்குவிக்கிற மாதிரி இருக்குது. மெயினாக இந்த ஸ்டூடெண்ட்ஸோட பேரண்ட்ஸ்லாம் வந்து எங்களோட ப்ராஜெக்ட் எல்லாம் பார்த்துட்டு, நாங்கள் பண்ணுற இனோவேட்டிவ் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வந்து எங்களை வந்து அப்ரிஷியேட் பண்ணுறதும், அப்புறம் கையெல்லாம் கொடுத்துட்டு போனாங்க. நெக்ஸ்ட்டு வந்து எப்படி சொல்கிறது, பக்கத்து ஸ்கூலில் இருக்க டீச்சர்ஸ் எல்லாம் வந்து, அதாவது பக்கத்தில் இருக்க டீச்சர்ஸ், ஸ்கூல் டீச்சர்ஸ்லாம் வந்து எங்களை வந்து அப்ரிஷியேட் பண்ணிட்டு போகிறாங்க. கீப் கோயிங் அப்படின்னு தான் சொல்லிட்டு போகிறாங்க. எங்களுக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது.